வணக்கம்.
வணக்கம் எல்லாருக்கும்.
இந்த ராஜபலன பேர் உண்டு ராஜி என்ன, நீ என்ன ராஜன்னு சொல்கிறோம் பேரா.
ராசி.
கடவுள் தம்மை நோக்கி வருபவனை நோக்கி தானே செல்கிறார். கடவுள் தம்மை நோக்கி வருபவனை நோக்கி தானே செல்கிறார்.
ம்
சரியோ? அப்போ நாங்கள் போக கடவுள் வர டேய் இந்த நீல இந்த கருப்பு செடியிலேருந்து இந்த ஜிஞ்சியில் கருப்பு படுது கழுவி அது எங்கடா எடுத்தையும் விட்டுட்டான்.
ம் அப்போ கழுவி போட்டு வைக்கிறேன். அப்போ
சரி, ராசி பலன்.
ம்
மேஷம், பொது வாழ்வில் மதிப்பும் மரியாதையும் உயரும் நாள். ஆற்றல் மிக்கவர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும்.
ம்
மகிழ்ச்சி தருணம். பயணங்கள் இடம்பெறும் வாய்ப்புண்டு. இது உனக்கு இல்லை. விஷபம் என்னடா அது? ரிஷபம், சமுதாயத்தில் உயர்ந்த நிலைக்கு வர தோன்றும்.
ரிஷபம்.
செய்தொழிலில் கண்ணும் கருத்துமாக இருப்பீர்கள். உறவினர்களும் நண்பர்களும் வெளியே வந்து உதவுவார்கள். போசன சுகம் உண்டு. இதுவும் இல்லை. மிதுனம், தடைப்பட்ட காரியங்களில் முன்னேற்றம் காணும் நாள்.
ம் ம்
பகை விலகி பாசம் கூடும் நாள். ரோக பயமுண்டு. புதிய முயற்சிகள் ஆர்வம் காட்டுவீர்கள்.
ம் கடகம்.
அடுத்த கடகம், நேசித்த ஒருவருடன் யோசித்து பேசும் சூழ்நிலை ஏற்படலாம்.
ஐயோ. ஆ
ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டிய நாள். பொது வாழ்வின் வீண் பணிகள் ஏற்படாது பார்த்துக்கொள்வது நல்லது. இதுதான் நீயோ
ஒருவேளை கடகமோ.
கடகமோ கடகமா இருக்கலாமோ.
ம்
சிம்மம், மனதிற்கினிய சம்பவம் ஒன்று நடைபெறும் நாள்.
ம்
புதிய பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புண்டு. சிந்தனை ஆற்றலால் சிறப்படைவீர்கள். பூசண சுகம் உண்டு. எல்லாருக்கும் பூசண சுகமாக தான் கிடைக்கும்.
இவர் என்ன அடிக்கடி கன்னிராசின்னு சொல்றவர், பாப்போமா?
கன்னி ராசி, கடமையில் கண்ணும் கருத்துமாக இருப்பீர்கள்.
ஆ ம்
இனத்தார் பகைமாறி இன்பங்கள் கூடும் நாள்.
ம்
கௌரவமான சம்பவங்கள் இடம்பெறலாம். கடன் சுமை குறைய வழிவகை செய்வீர்கள்.
நல்ல விஷயம்.
துலாம், வங்கி சேமிப்பை உயர்த்தும் எண்ணம் உருவாகும்.
ம் இது இல்லை,
இது இல்லை. கோரிக்கைகள் நிறைவேற கோயிலுக்கு செல்ல வேண்டிய நாள்.
கடைசி மட்டும் கஷ்டம்,
தொழிலில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் வாய்ப்புண்டு.
வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்லை. விருட்சியம், பண தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும்.
ம்
சுபகாரிய பேச்சுக்களில் முன்னேற்றம் காணும் நாள்.
ம்
பயணங்களால் பலனுண்டு.
சூப்பர்.
தனுசு, நீண்ட நாளைய பிணக்குகளில் திசை திருப்பங்கள் ஏற்படலாம்.
ம் ம்
பொருளாதார நிலையில் முன்னேற்றம் காணும் நாள்.
ம்
உறவினர் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். அடுத்தது மகரம், அன்பு நண்பர்களின் ஆதரவு பெருகும்.
ம் ம் ம்
பணவரவு திருப்தி தரும். பொது வாழ்வில் புகழ் கூடும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து சேரலாம்.
ஆ
தொலைபேசி வழியில் கேட்கும் செய்திகளால் உற்சாகம் கூடும்.
சூப்பர்.
கும்பம், சான்றோர்களின் சந்திப்பால் சந்தோஷமடைவீர்கள். தொழில் நலன் கருதி எடுத்த முயற்சிகள் கைகூடும். விருப்பங்கள் நிறைவேற இஷ்ட தெய்வத்தை வழிபட வேண்டிய நாள்.
ஆ
மீனம், உறவினர்களின் அன்பு தொல்லைக்கு ஆளாகலாம். எப்படி நடக்குமோ என நினைத்த காரியம் நல்ல விதமாக அமையும்.
ம்
சுபகாரியங்கள் செலவுகளில் தாராளம் காட்டுவீர்கள். நல்ல நல்ல எல்லாம் நல்லா தான் கிடக்கு.
இதில் இப்போ நீங்கள் எந்த ராசியப்பா?
நான் விஷயம்
விருச்சிகமா?
விஷயம் பண தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள நண்பர்களின் ஒத்துழைப்பு ஆற்றா இருக்கிறான் நண்பன் ஒரு தடவை இல்லை. அதுவும் பண தேவைகளை நல்லா தான் தந்தானுவள்.
இதெல்லாம் நடக்கிற காரியமே. இது எனக்கண்டா நான் நம்புறேன் இல்லை, மக்களுக்காக தான்.
ம்.
மக்கள் நம்புறேன் இல்லைன்னு சொன்னால் நிப்பாட்டி விட்டுருவேன் நான். ஆனால் பார்க்குறார்கள் கன பேர். அப்போ என்ன ஏற நீ ஒன்று துவங்கிட்டது காவடி, நீ என்ன ஏறது?
ம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள். பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.